உப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. உப்பு கொழுக்கட்டை உப்பு உருண்டை செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு அழாக்கு பச்சரிசி ஊற வச்சு தண்ணி இருத்துட்டு மிக்சியில் அரைக்க போகிறேன். இது கூட வந்து கொஞ்சமாக தேங்காய் இதையும் சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்து கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். தண்ணி சாச்சு இதை தாளிச்சிக்கலாம். ஒரே ஒரு காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் ஒரு அரை அரை ஸ்பூன். கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். ஆல்ரெடி இது நேற்று அப்பளம் பொரிச்ச எண்ணெய், அது அப்படியே இருந்தது. அதுலேயே வந்து இப்போ நான் தாளித்து கொட்டிட போகிறேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயப்பொடி கொஞ்சமாக. கடுகு பொரிஞ்ச உடனே காஞ்ச மிளகா கருவேப்பிலை சேர்த்துடலாம். பொரிஞ்சிடுச்சு, காஞ்ச மிளகா கருவேப்பிலையை சேர்த்துருவோம். ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு இதை வந்து அரைச்ச மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிருக்கு. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். கிளறிக்கிட்டே இருப்போம். ஒரு 2-3 மினிட்ஸாக திக்காயிடும். அப்புறம் நல்லா ஆற விட்டு இழுத்து பிசைஞ்சிட்டு நமக்கு வேண்டிய ஷேப்பில் பிடிச்சி வச்சுக்க வேண்டியது தான். நல்லாயிருக்கும் இது. டீ டைமுக்கு நம்ம ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பெருங்காய வாசனை, தேங்காய் வாசனை சூப்பராக இருக்குது. அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம பிடிச்சிக்கலாம். மாவு நல்லா ஆறிடுச்சு. தட்டில் எடுத்து வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நமக்கு பிடிச்ச ஷேப்புக்கு வச்சுக்கலாம். இப்படி பிடிச்சும் வச்சுக்கலாம், இல்லை ரவுண்டு பண்ணியும் வச்சுக்கலாம். இது நான் ரவுண்டாக வச்சுருக்கேன். எல்லாம் பிடிச்சி வச்சாச்சு கொழுக்கட்டையை. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.